ஓம் சாய்ராம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் ரொம்பவே ஒரு அற்புதமான விஷயம் நடந்திருக்கு. முருகப்பெருமான் நேரில் வந்து தன்னோட பக்தர் உயிரை காப்பாற்றின ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பையனோட பேர் வந்து முத்து. இவங்க வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. போன வாரத்தில் இவங்க அம்மாவுக்கு திடீர்னு வயிறு வலி வயிறு வலி தாங்க முடியாமல் துடிச்சிருந்திருக்காங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணோன்னே நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. டெஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டே அவங்க சொல்லியிருக்காங்க, நாளைக்கு தான் அந்த டெஸ்ட்டோட ரிசல்ட்ஸ்லாம் வரும். இவங்களுக்கு இந்த அளவுக்கு வயிறு வலிக்குது அப்படின்னா ஒரு வேளை கேன்சராக கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவங்க ரொம்ப ரொம்ப பயந்துட்டாங்க. இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க தங்கச்சி வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க அப்பா, இந்த பையன், இவங்க தங்கச்சி மூணு பேரும் ஹாஸ்பிட்டல்லே ரொம்ப ரொம்ப அழுதுருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்காங்க. எந்த தகவலுமே சொல்லலையா. நாளைக்கு தான் ரிசல்ட் வரும், அது வரைக்கும் நார்மலாக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்திருக்கு. அடுத்த நாள் காலையில், அதாவது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு மத்தியானம் ரிசல்ட்டு சொல்கிறதா அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. இந்த பையன் மட்டும் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்டே அவங்க தங்கச்சிட்டே சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்திருந்திருக்காங்க. வீட்டுக்கு தன்னோட வண்டியில் வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. வீடு கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களை கிராஸ் பண்ணி ஒரு அம்மாவும் ஒரு குட்டி பையனும் போயிருந்திருக்காங்க. அந்த குட்டி பையன் முருகனோட வேஷம் போட்டு போயிருந்திருக்காப்புல. அவங்க ஸ்கூலில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனுக்கு முருகப்பெருமானோட வேஷம் போட்டு அவங்க அம்மா கூட்டிகிட்டு போயிருந்திருக்காங்க. அந்த குட்டி பையன் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அம்மா கையை பிடிச்சி அந்த பையனை கூட்டிட்டு போறாங்க. இந்த பையன் வண்டியில வர்றதுக்கும் அவங்க இவங்களை கிராஸ் பண்றதுக்கும் கரெக்டா இருந்திருக்கு. இந்த பையன் அந்த முருகனை பார்த்த உடனே முருகனே நேர்ல வந்து நமக்கு ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டில் போய் உடனே ரெஃப்ரெஷ் ஆயிட்டு முருகன் கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க வீட்டு பக்கத்துல உள்ள முருகன் கோயிலுக்கு போயிருந்திருக்காங்க. முருகன் கோயிலில் போய் விளக்கு போட்டுட்டு முருகனுக்கு முன்னாடி அழுது வேண்டியிருக்காங்க. முருகா, இன்னைக்கு மத்தியானம் ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க அம்மாவுக்கு. ஆனால் ரிசல்ட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை, அம்மா நல்லா இருக்காங்க அப்படின்னு தான் ரிசல்ட் வரணும் முருகா. கேன்சர்னு சொல்லி ரொம்ப பயமுத்துறாங்க, ரொம்ப பயமா இருக்கு, எங்கள் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் அம்மா நல்லா ஆயிரணும் முருகா. அப்படி நல்லா ஆயிட்டாங்க அப்படின்னா நான் பழனிக்கு பாத யாத்திரையா வர்றேன் முருகா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்ட்ட அழுது வேண்டியிருக்காங்க. அந்த முருகன் வந்து நடந்து போனாங்க பார்த்தீங்களா, இவங்களை கிராஸ் பண்ணி இவங்களுக்கு அதுதான் மனசுல தோணிருக்கு. முருகன் வந்து நடந்து போறாரு, அப்ப நடந்து நம்மளும் பழனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த பையனுக்கு அந்த நேரத்துல அந்த நிமிஷம் அதான் தோணிருக்கு. நம்ம கண்டிப்பா பழனிக்கு பாத யாத்திரை நடந்து போகணும், அம்மாவுக்கு சரியா ஆன உடனே நம்ம நடந்து போகணும் அப்படின்னு தான் தோணிருக்கு. அதே வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டியிருக்காங்க. முருகா, எங்கள் அம்மாவுக்கு ரிசல்ட்டில் எதுவுமே இல்லாமல் வந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாக பழனிக்கு பாத யாத்திரை வர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பையன் முருகனுக்கு முன்னாடி உருக்கமாக வேண்டிக்கிட்டே இருந்திருக்காங்க.
முருகன் கோயிலேருந்து விபூதி பிரசாதம் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து விபூதி வச்சு விட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. மத்தியானம் போல் டாக்டர்ஸ் வந்திருக்காங்க. டாக்டர் வந்த உடனே இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு, பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் அம்மாவுக்கு வயிற்றில், அதாவது கர்ப்பப்பை கிட்ட ஒரு சின்னதாக ஒரு கட்டி ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த கட்டியை வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அதை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் தான், அடுத்த நாளே நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு போயிடலாம். அது ஒரு சின்ன கட்டி தான், அதை ஆப்ரேஷன் பண்ணி நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அப்போ தான் நிம்மதியாக இருந்திருக்கு. ஏன்னா கேன்சராக கூட இருக்குமோ அப்படின்னு தானே டாக்டர் சொன்னாங்க. அதனால தானே இவங்க ரொம்ப ரொம்ப பயந்துருக்காங்க. ஆனால் முருகப்பெருமானோட அற்புதத்தினால எந்த பிரச்சனையுமே இல்லை, சின்னதாக ஒரு கட்டி இருக்கு, அதை ஆப்ரேஷன் பண்ணால் அடுத்த நாளே அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அப்பாவுக்கு, இந்த பையனுக்கு, இவங்க தங்கச்சிக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு காலையில் இந்த பையன் எனக்கு ஃபோன் பண்ணி, அக்கா இந்த மாதிரி நடந்தது, முருகப்பெருமான் எங்கள் அம்மாவை காப்பாற்றிட்டாங்க, இப்போ எங்கள் அம்மா நல்லா இருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கரெக்டாக பாருங்களேன், அந்த நேரத்தில் எப்படி முருகன் வந்து உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த பையன் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே மனசில் நினச்சிக்கிட்டே வரும்போது இந்த பையனை கிராஸ் பண்ணி முருகன் அப்படியே நடந்து போயிருக்காரு. அந்த முருகன் வேஷம் அந்த குழந்தை அப்படியே நடந்து போயிருக்கு. உடனே இந்த பையன் மனசுல தோணிருக்கு, நம்மளும் பாத யாத்திரையா பழனி முருகன் கோயிலுக்கு போகணும், அம்மாவுக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லி உடனே மனசுல தோணிருக்கு. அடுத்த நிமிஷமே முருகன் கோயிலில் போய் இந்த பையன் அதான் வேண்டியிருக்காங்க, எங்க அம்மாவுக்கு சரியாயிடணும், எந்த பிரச்சனையும் இல்லாம எங்க அம்மா நல்லா ஆயிட்டாங்க அப்படின்னா நான் முருகன் கோயிலுக்கு, பழனி முருகன் கோயிலுக்கு நான் பாத யாத்திரையா வரேன் அப்படின்னு சொல்லி இந்த பையன் வேண்டியிருக்காங்க. இவங்க அம்மா இப்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க. முருகப்பெருமானோட மிகப்பெரிய ஒரு அற்புதம். எனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. எப்படி முருகன் அந்த நேரத்துல குட்டி குழந்தையா அந்த நேரத்துல எப்படி அழகா நடந்து வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சு அதை அப்படியே நினைக்கும் போதே அப்பா எப்படியெல்லாம் அந்த முருகன் பண்றாரு அப்படின்னு தான் நமக்கு தோணுது. முருகப்பெருமான பக்தர்கள் நினைச்சா போதும், அந்த நேரத்துல ஏதாவது ரூபத்துல காட்சி கொடுப்பாரு பாருங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு அற்புதமே. நீங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் மனசார கும்பிடுங்க. மனசார நீங்க செலுத்துற அந்த பக்தி, அந்த பாசத்துக்கு நீங்க கும்பிடுற கடவுள் இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. இது நிச்சயமான உண்மை. இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ முருகா போற்றி போற்றி.